اقرا باسم ربك الذي خلق خلق الانسان من علق اقرا وربك الاكرم الذي علم بالقلم علم الانسان ما لم يعلم تي ان دي பத்தாவது சுற்றிலே நாம் இருக்கிறோம் ஒன்பது சுற்றுகளிலே மாணவர்கள் அற்புதமான பதில்களை சொல்லியிருக்கிறார்கள் இப்போது பத்தாவது சுற்று என்பது சில தலைப்புகள் அவர்களுக்கு கொடுக்கப்படும் திடீர்னு ஒரு தலைப்பு கொடுப்போம் இந்த தலைப்பை அவர்கள் தேர்வு செய்து ஒரு ஐந்து நிமிடத்திற்கு உள்ளாக நம்மிடத்தில் அவர்கள் பேசி காட்ட வேண்டும் நன்றாக பேசினார்கள் என்றால் நடுவர்கள் அதற்குண்டான மார்க்கை போடுவார்கள் போலாமா போகலாமா பேசுறதுக்கு தயாரா இருக்கிறீங்களா புரிஞ்சு அணி இருக்க சொல்லுங்க உங்களுக்கு எந்த தலைப்பு வேணும் நாவை நாவை பயணவோம் பார்த்தா சொல்லுங்க என்ன தலைப்பு வட்டி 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 ஒரு வன்கொடுமை ஒரு வாட்டி சொல்லிட்டே இல்லையா என்ன தர்கா வழிபாடா சரி தர்கா வழிபாடு தர்கா வழிபாடு வட்டி ஓர் வன்கொடுமை யார் பேசப்போறா நீங்க பேச போறீங்க ரைட்டு ரெடியா இருங்க நீங்கள் எதாவது சொல்லலாம் அப்படிங்குற கூட மசூரா பண்ணிக்காங்க உங்களுக்கு என்ன தெளிப்பணும் நாவை பேணுவோம் பெண்ணுரிவை போற்றும் இஸ்லாம் அறிவியலும் ஆன்மீகமும் எது தம்பி நீங்க என்ன தலைப்பு தெளிவு பண்ணிருக்கீங்க சொல்லுங்க படிச்சு பாத்தீங்களா என்ன போட்டிருக்கு படி வாசிங்க நாவை பண்ணும்னா என்னது நாவை பண்ணும்னா என்னது ஆ தலைப்பு எடுத்துக்கிறீங்களா சரி அப்ப அடுத்து சொல்லு டக்கு டக்குன்னு சொல்லு நாவை பேணுவோம் பெண் உரிமை போற்றும் இஸ்லாம் இஸ்லாம் பெண்களுக்கு எவ்வளவு உரிமை கொடுத்ததுன்னு சொல்லலாம் ஆ அகிலத்துக்கு ஒரு அருகொடை அண்ணலார் சரியா ரசூலாவை பத்தி ஓகேவா நாவை பண்ண எடுத்துக்கிறீங்களா சரி நாவை பண்ணுங்க நீங்க எதை எடுக்கிறீங்க ஓகே வரதட்சணை நாவு வட்டி வட்டி தர்கா வழிபாடு அப்படி பேசு அப்படி நின்று பேசு அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு இன்னல் ஹம்துலில்லாஹ் எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே இன்று நாம் வாழக்கூடிய இந்த உலகத்திலே ஏகப்பட்ட மனிதர்கள் இருக்கின்றார்கள் அவர்களுக்கென்றே சில தேவைகள் இருக்கும் அதன் காரணமாக வட்டியின் பக்கம் போகிறார்கள் அந்த எதற்காக வட்டியின் பக்கம் போகிறார்கள் என்று பார்த்தால் எனக்கு ஒரு டிவி வாங்க வேண்டும் பைக்கு வாங்க வேண்டும் என்பதற்காக இந்த வட்டியின் பக்கம் போகிறார்கள் இந்த வட்டியின் பக்கம் போனால் அந்த வட்டியை ஒரு நிலைமையானால் கொடுக்க முடியாத நிலைமை வந்தால் ஒரு ஒரு விஷயம் வந்து தற்கொலை செய்கிறார்கள் இன்னொரு விஷயம் வந்து வட்டி கொடுத்தாங்களே அவங்க தேடி வந்தால் ஓடி ஒழிகிறது இந்த மாதிரியெல்லாம் எல்லாம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அல்லாஹ் குரான்ல சொல்கிறான் வட்டியை அல்லாஹ் அழிக்கிறான் தர்மங்களை வளர்க்கிறான் நன்றி கட்ட எந்த பாவிகளையும் அல்லாஹ் விரும்ப மாட்டான் ஆனால் இன்றைக்கு பார்த்தோமென்றால் வட்டியை வாங்கி இந்த மாதிரி அனாச்சாரங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள் இதே போல வட்டி வாங்குபவரையும் அதை கொடுப்பவரும் அதை கணக்கெடுப்பவரும் அதை வாங்குவரும் உண்பவரும் அல்லாவின் பாதையில் நரகவாசிகளே என்று அல்லாஹ் கூறுகிறான் அப்போ இந்த வட்டியில் நம்ம இருக்கக்கூடாது அப்போ இந்த வட்டியை விட்டு விலகி தர்மங்களை அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட முஸ்லீம்களாக இருந்து வாழ்ந்து மரணித்து சொர்க்கம் செல்வார்கள் என்று கூறியவனாக எனது உரையை முடித்து கொள்கிறேன் வட்டியை குறித்து அழகான முறையில் சொன்னாங்க அதுல வந்து அந்த ஹதீஸ் வட்டி வாங்குறவன் கொடுக்கறவன் சாப்பிடறவன் கிடையாது எழுதுறவன் சாட்சியா இருக்கிறவர்கள் அது லேனத்துக்குரியவர்கள் என்று ரசூலா சொன்னாங்க சரியா மறுபடி நல்ல உரை நிகழ்த்தி இருக்கிறாங்க இவர்களுக்கு கொடுத்துடலாம் ஐம்பது மார்க்கு உங்களுக்கு கிஃப்டாக இல்லை உங்களுடைய உழைப்பால் அடுத்து அலாம் வலைக்கம் ரஹமத்துல்லாஹி வபர்காத்தூ

அதில் நிறைய பேர் வந்து இப்போது பெண் வீட்டில் வந்து கல்யாணம் பண்ணாமல் இருக்காங்க வரதட்சணை கொடுக்க முடியல அப்படின்னு கல்யாணம் பண்ணா கல்யாணம் பண்ணாமல் இருக்காங்க வரதட்சணையில் ஏற்பட விளைவுகள் என்னென்னா நிறைய பேர் வந்து வரதட்சணை கொடுக்க முடியாமல் அங் மவுத்தாயிடுவாங்க சில பேர் வந்து தூக்கு போட்டு மவுத்தாயிடுவாங்க இன்னொன்று இவங்க வந்து இவங்க வரதட்சணையை கேட்டு ரொம்ப கொடுமைப்படுத்துறதுனால அவங்க வந்து இதை வந்து ஒழிக்கணும்னு வரதட்சணை மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயம் சமுதாயத்தில் மிகப்பெரிய சீரழிவை ஏற்படுத்தக்கூடியது ஆனாலும் சிலார்களாக இருக்கக்கூடியவர்களுக்கே இந்த தீமைகள் விளங்குது என்று சொன்னால் முதிய வயதில் உள்ள ஏராளமான பேர் இந்த வரதட்சணை என்ற ஒரு கொடுமையை செய்து அதன் மூலியமாக பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய நிலை இருந்தால் அது மிகப்பெரிய அழிவைத்தான் மறுமையில் தரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை குரான் சொல்லுகிறது பெண்களுக்கு மகர் கொடுத்து திருமணம் முடியுங்கள் என்று சொல்லுகிறது என்ப என்ற அடிப்படை இதுல இருந்து நமக்கு விளங்குது இல்லையா சரி அடுத்து நீங்க சொல்லுங்க களம் அணியினர்கள் ஐம்பது மார்க்கை பெற்றுக் கொண்டார்கள் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்துகும் இன்னல் ஹம்தலில்லா நஹமதுஹூ வனஸ்தாயின் ஹூ வனஸ்தகு ونعوذ بالله من شرور انفسنا عن ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اما بعد يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا எல்லாஹல்ல அல்லாஹின் நல்லடியார்களே நாம் இந்த உலகத்தில் எவ்வாறு பயணம் செஞ்சு கொண்டு இருக்கிறோம் என்று பார்த்தால் நாம் ஒரு சபையில் இருக்கும்போது நிறைய பேர் இருப்போம் இருக்கும்போது ஒருத்தர் இருந்துட்டு இல்வா பேசிடுவோம் அந் ஒரு சபையில் ஒருத்தங்களை வந்து இல்வா பேசக்கூடாது அவங்களை எடுத்துகிட்டு ஒரு மாதிரி த தனியாக கேலி பண்ணி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ரசுல்லா சொல்லியிருக்கிறாங்க அதுக்கப்புறமா நம்ம இருந்துட்டு இப்போ கெ கெட்ட வார்த்தை பேசுகிறோம் ஒருத்தர் இருந்துட்டு தப்பு தப்பாக திட்டுறோம் அதுக்கு இருந்துட்டு நமக்கு மறுமை நாளில் என்ன தண்டனைன்னா நம்ம இருந்து வர சீ இருந்துட்டு கொதிக்க கொதிக்க மறுமை நாளில் இருந்துட்டு நமக்கு கொடுக்கப்படுவாங்க நம்ம இருந்துட்டு கெட்ட வார்த்தை பேசுகிறனால இவ்வளோ இருக்கிறனால நம்ம இருந்துட்டு கெட்ட வார்த்தை வந்து புண்படுற மாதிரி பேசாத மாதிரியும் இந்த உலகத்தில் வாழ்கிற மாதிரி முடித்துக் கொள்கிறேன் சரி பேச்சினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்து பேசியிருக்கிறாங்க நபிகள் நாயகம் சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் பேச்சு குறித்து எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க நல்லதை பேசுங்கள் அல்லது வாய்மோடி மௌனமாக இருந்து விடுங்கள் என்ற சூழல்லாம் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள் சிலார்களுடைய இந்த பேச்சு என்பது இளமை பருவத்தில் உள்ளவர்கள் சிலார்களே இது மாதிரியான நல் உபதேசங்களை கேட்டு வளர்வார்களே ஆனால் அவர்களுடைய வாழ்நாளுடைய பேச்சுக்கள் சிறப்பானதாக இருக்கும் சில ஏரியாக்கள்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமா பேசுவாங்க கெட்ட வார்த்தைன்னா அப்படி கெட்ட வார்த்தையே வரும் ஐயோ இவன்கிட்ட நல்ல வார்த்தையே வராதா என்று சொல்ற அளவுக்குலாம் இருப்பாங்க இருப்பாங்கல்ல பசங்கள்லாம் கூட பேசுவாங்க அந்த மாதிரிலாம் இல்லாமல் பேச்சுக்களும் இறைவனிடத்தில் பதிவு செய்யப்படுகிறது என்பதனை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும் அது சம்பந்தமான இந்த சகோதரர் பேசிய இந்த பேச்சுக்கு ஐம்பது மார்க்கை இந்த அணியனுக்கு கொடுத்து விடலாம் ஓகேவா அடுத்து வாங்க ஆறாம் அணியினர்கள் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாய் வபரகாத்து அல்லாஹுவின் கண்ணியமிக்க அடியார்களே வட்டி வாங்குவது மிகவும் அவமான காரியமாகும் அது இஸ்லாத்திற்கு முரண்பாடான காரியம் மற்றும் அது ஒரு ஹராமும் ஆகும் இப்பொழுது நிறைய பேர் வட்டி வட்டி பக்கம் போகிறார்கள் கெட்ட கெட்ட செயல்களை செய்வதற்காக வட்டி பக்கம் செல்கிறார்கள் இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது ஒரு டிவி எடுத்தோம்னா ஒரு டிவி உக்காந்து பார்த்தே இருந்தோம்னா அந்த டிவி பார்க்குற டைமில் எத்தனை பணம் பணப்படம் பண்ணலாம் ஆனால் அதையெல்லாம் பண்ணாமல் தேவையில்லாமல் கடன் வாங்கி வட்டியை கட்டிட்டு அந்த டிவியே உட்காந்து பார்த்துச்சுக்கிறதுக்கு நம்ம அந்த டிவியை தவிர்த்துட்டு அந்த பணத்தை தர்மம் கூட பண்ணிடலாம் அதனால் நமக்கு நன்மை கூட வரும் அதனால் இந்த மாதிரி கெட்ட விஷயங்களுக்கெல்லாம் வட்டி பக்கம் போயிடுறாங்க அதனால் வட்டி அதிகமாக த தவிர்த்துக்கோங்க அஸ்லாம் வலைக்கம் அலாம் பரவாயில்லையே அழகான முறையில் வட்டி குறித்து அருமையான முறையில் பேசியிருக்கிறார் இவங்களுக்கு அன்பது மார்க்கை கொடுத்து விடலாம் வட்டி ஒரு பெரிய வன்கொடுமை என்பதை சிறு வயதிலே புனிந்து கொள்வது என்பது ரொம்ப ரொம்ப முதன்மையான ஒரு விஷயம் வருங்காலத்தில் வட்டி வாங்கக்கூடாது என்பதில் ஏற்கனவே எல்லாம் பேசியிருக்கீம்ல இல்லையா சரி அடுத்து நீங்கள் பேசியாச்சு நீங்கள் ஆள் வந்தாச்சா அஸ்லாம் வலைக்கும் ஓர் அஹமதுல்லாஹி எல்லாம் வல்ல அல்லாவின் நல்லடியார்களே அல்லாஹ் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒவ்வொரு நபிமார்களை அமுச்சு விட்ரு அமுச்சு விட்ருக்காங்க அவங்களோட பணி என்னென்னா வணக்க வழிபாடுகளை சொல்லித்தரது மட்டும் இல்லாமல் அவங்க எங்கெங்கெல்லாம் தீமைகள் நடக்குதோ அங்க அங்கெல்லாம் அவங்க போய் தீமைகளுக்கு எதிராக பேசுமாறு இந்த குரானில் சொல்லியிருக்காங்க அதே மாதிரி தான் முகம்மது நபி சொல்லலா அலேஸ்லம் அவர்களும் அவங்க வந்து தீமைகளுக்கு எதிராக ஏராளமான பிரச்சாரம்லாம் பண்ணியிருக்காங்க அதுவும் வந்து ஹதீஸில் கூறப்பட்டிருக்கு முகம்மது நபி சொல்லியிருக்காங்க க யார் ஒருவர் கபறுகளை கட்டுவதோ கபறுகளை பூசுவதோ அதன் மீது உட்காருவதோ அதை தடை செய்து உள்ளேன் அப்படின்னு சொல்லி நபீசல்லா அலேஸ்வல்லாம் அவர்கள் கூறியிருக்காங்க இப்போ தர்காவில் பார்த்தீங்கன்னா அந்த கபறுகளுக்கு போய் சஜதா செஞ்சுட்டு அந்த கபறுகளிட்ட வந்து துவா கேட்டுட்டு அந்த மாதிரி இருப்பாங்க அல்லா குரானில் சொல்லியிருக்கான் லாயலாக இல்லல்லா வணக்கத்திற்குரியவன் அல்லாஹாவை தவிர வேறு யாரும் இல்லை அல்லாஹ் அல்லா ஒருவனுக்கு தான் நம்ம வண வணக்க வழிபாடு ஃபுல்லாகவே பண்ணணும் அது மாதிரி இருக்கும்போது கபறுகளுக்கெல்லாம் போய் வணக்க வழிபாடு பண்ணால் அல்லா வந்து இந்த மக்களை வந்து சபிக்கிறான் அதே மாதிரி அல்லாஹ் சொல்லியிருக்கான் மனிதர்களிலே மிக மோசமான மனிதர்கள் யாருன்னா இணை வைக்கிறவங்க இந்த இணை எல்லா பாவங்களிலையும் அல்லா மன்னிச்சிருவான் ஏன்னா அவன் மன்னிக்கக்கூடியவன் இணை வைப்ப நம்ம இணை வச்சோம்னா நமக்கு நிரந்தர நரகம்தான் அதனால ஒரு நாளும் அல்லாவிற்கு இணை கற்பிக்காதே என்று நபி சொல்லா அல்லீசல்ல அவர்கள் கூறியிருக்காங்க அல்லா குரானில் சொல்லியிருக்கான் நமது கைகள் நமது நாவுகள் நமது கால்கள் அது வந்து நமக்கு எதிராக சாட்சி சொல்லும் அது நம்ம மறுமையில் வந்து நம்மளோட உறுப்புகளே நமக்கு எதிராக சாட்சி சொல்லும் இதனால் நம்ம உறுப்புகளே நமக்கு எதிராக சாட்சி சொல்கிறதுனால நம்ம இனிமேல் இந்த தர்கா வழிபாடுகள் ஷீருக்கு இணை வைக்கிறது அதெல்லாம் தர்காவை சுற்றி சுற்றி வந்து கூட்டுதுவா மவுலூது அதெல்லாம் ஓதாமல் நம்ம அல்லாஹ் அல்லாஹுக்கு பயப்பட்டு அல்லாஹ் கற்றுத்தந்தவர் நபிகையோட வழியிலேயே நாம் போகுமாறு என்னது ஊரே கேட்டுப்படுத்து கொள்கிறாங்க சுலாமாலிகுமா ரஹமது அருமையாக சொன்னார் தம்பி இந்த அணியினருக்கு ஒரு ஐம்பது மார்க்கை கொடுத்து விடலாம் அருமையாக பதில் சொல்லியிருக்குறாங்க தர்கா வழிபாடு எவ்வளவு பெரிய பாரதூரமான ஒரு விஷயம் என்றும் நபிகள் நாயகம் சொல்லாலசுமா அவரை காட்டித் தராத வழிமுறையில் தருகாவை இன்றைக்கு வணங்கி கொண்டிருக்கிறார்கள் நசாரா குபூர நசாராக்களையும் யூத கிறிஸ்தவர்களை பற்றி சொல்லும் போது அவர்களை அல்லாஹ் சபிக்கிறானாக அவர்கள் தங்களுடைய நல்லடியார்கள் மீது அடக்க ஸ்தலங்களை எழுப்பிக் கொள்கிறார்கள் என்றெல்லாம் ரசூலுல்லா அந்த தருஹாவுக்கு எதிராக எதிர் பிரகடனம் செய்த ஒரு நிலையை நம்ம பார்க்க முடிகிறது இது சிறார்கள் இருந்தே தர்காக்கு எதிரான ஒரு சிந்தனை இன்றைக்கு வர வேண்டும் ஏகத்துவம் உறுதியுடன் இறைவனை வணங்குவதல் என்பதுதான் அவசியமான ஒன்றாக இருக்கிறது என்பதையும் அழகிய முறையிலே அவர்கள் சொன்னார்கள் மாணவ செல்வங்கள் அற்புதமான ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதிலை சொன்னார்கள் சிலர் வந்து மார்க்கில் கம்மியாக இருந்தால் கூட அவர்கள் சொல்வதற்குண்டான வாய்ப்பு அவங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம் அதனால இதில் மார்க்கு என்பது வந்து ஒரு பூஸ்டிங் தான் ஒரு பூஸ்டுக்கு தான் தவிர இதுவே வந்து என்ன இல்லை இறுதியானது கிடையாது இல்லையா உன் உண்டான ஒரு நன்மையாக அதற்குண்டான பரிசுகளையும் நாம வழங்க இருக்கிறோம் இதுவரை பார்த்த இந்த போட்டியிலே அனைத்து சுற்றுகளிலும் முதலாம் இடத்தை அடைந்தவர்கள் அல் ஃபத்தஹ் அணியினர்கள் எட்நூத்தி ஐம்பது மார்க்குகளை எடுத்து முதல் இடத்தை அடைந்திருக்கிறார்கள் இரண்டாம் இடத்தை அடைந்தவர்கள் அணியினர்கள் ஆறுநூத்தி எண்பது மதிப்பெண்களை எடுத்து இரண்டாம் இடத்தை அடைந்திருக்கிறார்கள் மூன்றாம் இடத்தை அடைந்தவர்கள் அணியினர்கள் நாற்பது மதிப்பெண்களை எடுத்து மூன்றாம் இடத்தை அடைந்திருக்கிறார்கள் நான்காம் இடத்தை அடைந்தவர்கள் அல் ஆர் ஆஃப் அணியினர்கள் ஐநூத்தி எழுபது மார்க்குகளை எடுத்து நான்காம் இடத்தை அடைந்திருக்கிறார்கள் அல் கலம் மதிப்பெண்களை எடுத்து அடைந்திருக்கிறார்கள் சிறார்களாக இருந்தாலும் மார்க்க கேள்விகளுக்கு ஏராளமான பதில்களை அற்புதமாக சொல்லியிருக்கிறார்கள் இந்த வயசுல மார்க்கத்தோடு இணைந்து பணி செய்யறது என்பது ரொம்ப ஏதுவான அற்புதமான ஒரு பணியாகும் திருக்குறானிலை அல்லாஹு ரபுல் லுக்மான் அலி இஸ்லாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு சொன்ன அற்புதமான உபதேசம் எனது அருமை மகனே நீ அல்லாஹுக்கு இணை கற்பிதா கற்பிக்காதே இன்ன சிறுக்கு லுலுமுன் அலீம் சிறுக்கு செய்வது என்பது மகத்தான அநீதி என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்ததை அந்த லுக்கமான அலைசெல்லாம் அவர்கள் தனது மகளுக்கு உபதேசம் செய்த விஷயத்தை பார்க்கிறோம் குழந்தைகளுக்கு மிகப்பெரிய செல்வம் என்று சொன்னால் அவர்கள் இணை வைக்காதவர்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் தான் பெரிய பாக்கியம் அது இந்த குழந்தை பருவத்திலேயே சிறார் பருவத்திலேயே அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது உங்கள் வீடுகளிலே உள்ள சிறாருகள் அவர்களுக்கு சத்திய கொள்கை போய் செல்லடைவதற்கு அற்புதமான ஒரு வாய்ப்பை தமிழ்நாடு தௌஹி ஜமாத் ஒவ்வொரு பகுதிகளிலையும் மதரசாக்களிலே இது போன்ற பாடங்கள் நடத்தப்படுகிறது உங்களுடைய பிள்ளைகளை அனுப்பி வைத்து பயன்பெறுமாறும் நாங்கள் இதன் வழியாக கேட்டுக்கொள்கிறோம் டிஎன்டிஜேவின் மாணவர் மேடை இந்த நிகழ்ச்சி இத்துடன் நிறைவடைகிறது இறைவனுக்கே எல்லா புகழும் இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்ட அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் அதற்காக ஒத்துழைப்பு செய்த மாவட்டம் மற்றும் கிளை அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுடைய பெற்றோர்களுக்கும் எல்லாம் இறைவன் நம் அனைவருக்கும் அருள் செய்ய போதுமானவனாக இருக்கிறான் என்று கூறி முடித்துக் கொள்கிறோம் அஸ்லாம் வலைக்கும் اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم، الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم، كلا. او امر بالتقوى كَلَّا لَا تُطِعْهُ وَاسْجُدَ وَاقْتَرِبْ ۖ يُسَبِّحُ لِلَّهِ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ الْمَلِكِ الْقُدُّوسِ الْعَزِيزِ الْحَكِيمِ

சந்தோஷமாக மகிழ்ச்சியாக என்ன செய்யுங்க புத்தாடை அணிஞ்சு சந்தோஷமாக கொண்டாடுங்க விஷா இல்லை ஆ ஒவ்வொருத்தரும் தனித்தனியா ஒருத்தருக்கும் தனித்தனியா ஆ இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்